இதை வச்சுட்டு தான் பேசுறேன். தீங்கு நாள்னு ஒன்று இருக்கு எல்லாருக்கும். அதெல்லாம் உனக்கு தீங்கு வரும். அதை ராவு காலன்றான் அவன், யமகண்டம்ன்றான் இவன். நீ தீங்கு நாள்ன்ற. தீங்கு நாள்னு ஒன்று பைபிள் சொல்லுது, அப்போ உனக்கு இருக்கு. தீங்கு நாளில் தம் கூடார மறைவிலே என்னை ஒளித்து காப்பாற்றுவார்னு பழைய ஏற்பாட்டில் இருக்கு. ஒளிஞ்சுக்க பழைய ஏற்பாடு சொல்லுது. புதிய ஏற்பாடு சொல்லுது, தீங்கு நாள்ல ஒளியாத, எதிர்த்து நின்று அவைகளை, எவைகளை, தீங்குகளை, கையை தட்டுங்க, தீங்குகளை நீங்கள் எதிர்க்க வேண்டும்.
அவைகளை. ஆமென்.
வியாதிகளை நீங்கள் எதிர்க்க வேண்டும். வேதனைகளை நீங்கள் எதிர்க்க வேண்டும். பற்றாக்குறைகளை நீங்கள் எதிர்க்க வேண்டும். தீங்கு நாளில் எவைகளை எதிர்க்க வேண்டும்? தீமைகளை எதிர்க்க வேண்டும். எதிர்த்து நீங்க ஜெயிக்கணும்னா என்ன மைண்ட் செட் இருக்கணுமா? சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்க வேண்டும்.